Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உளுந்தங்களி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கருப்பட்டியில் தண்ணி ஊற்றி நான் வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். ஒரு கப் கருப்பு உளுந்துக்கு அரை கப் பச்சரிசி, 10லேருந்து 15 ஏலக்காய், ஒரு 3 பீஸ் சுக்கு வச்சு நல்லா வறுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நம்ம உடனே இந்த மாதிரி களி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த களி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இந்த பவுடரில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கருப்பட்டி கரைசலும் நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப பாகு பதமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கருப்பட்டி கரைஞ்சால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மிக்ஸையும் கருப்பட்டி கரைசலையும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் வந்துட்டு கைவிடாமல் அடுப்பை ஸ்லிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு 5 மினிட்ஸில் இது வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டாலும் நல்லா இருக்காது, ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ கிண்டி விட்டுட்டேன். அங்கே பாருங்கள், இந்த அளவு நமக்கு சூப்பராக வந்துடுச்சு. தேங்காய் போட்டோன்னே ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட உளுந்தங்களி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் நம்ம உடம்புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.